ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய்குருதர் ஜெய்குரு பிரசலா நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த சனி வந்து எப்ப வக்ர நிவர்த்தி ஆகிறாருன்னா ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் பதினைந்து பௌர்ணமி தேதி பரணி நட்சத்திரத்துல சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு இவ்வளோ கா இவ்வளோ நாளா வந்து சனி வக்ரத்துல இருந்தாரு இப்ப நிவர்த்தி ஆயிட்டாரு சனியோடைய ஃபுல் ஃபோர்ஸும் உங்களுடைய அதாவது ஏழாம் இடத்துல இருக்குது சிம்ம ராசிக்கு அப்போ கண்டச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் நல்லவங்களா நேர்மை டைம் பர்ஃபெக்ஷன் எல்லாம் கரெக்டாக இருந்தாலும் சனியோடைய பாறைப்படும் போது அது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய பேரை கெடுறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் அவர் பார்ப்பார் ஸோ அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக செய்யணும் அதே மாதிரி ஏதாவது பேர் உங்களுடைய பேரை வந்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணும் பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க வந்து பேர் புகழுக்கு தான் வந்து மெயினாக முக்கியத்துவம் பணமாக பேர் புகழ அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் சூஸ் பண்ணுறது வந்து பேர் புகழ் தான் உங்களுடைய பேரை வந்து எப்போவுமே காப்பாற்றிட்டே இருப்பீங்க அதே தான் இந்த காலகட்டத்தில் அதையே காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் ஆட்டோமேட்டிக்காக பணம்லாம் வந்துடும் நீங்கள் கவலைப்படாதீங்க இந்த சனியுடைய பார்வை காலகட்டத்தில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே வந்து மற்றவர்களால் வந்து திரிச்சு பேசப்படுறது உங்களுடைய பேர் வந்து ஈஸியாக கெடுத்துடுறதுக்குண்டான விஷயங்கள்லாம் பார்ப்பாங்க நீங்கள் என்ன செய்யுங்கன்னா அவங்க கிட்டேருந்து விலகி இருந்துடுங்க அவங்க பேசுகிறத காதில் வாங்காதீங்க உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உண்டான செயல்பாடுகளை ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் பண்ண ஆரம்பிச்சுருங்க சனி வந்து யாராக இருந்தாலும் சரி சனிக்கு வந்து உழைக்காதவர்கள் தான் எதிரி உழைப்பாளிகள் வந்து நண்பர்கள் தான் ஸோ அதனால் சிம்மராசி பகை அப்படிங்கிற அந்த கான்செப்டை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களுடைய வெற்றி உங்களுடைய உழைப்பு உங்களுடைய தொழில் உங்களுடைய உத்தியோகம் இதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கனாலே கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிட முடியும் சனியுடைய பார்வை வந்து ஒன்பதாம் இடத்துக்கு இருக்குது இந்த ஒன்பதாம் தான் நல்ல பேர் புகழ் இது எல்லாமே ஸோ இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதே மாதிரி உங்களுக்கு பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட் கிடைக்க சப்போர்ட் கிடைக்கும் அது மூலிமா உங்களுடைய தொழில் வளர்ச்சிங்கிறது உறுதியாக உண்டு தொழிலில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு தொழிலில் நீங்கள் நல்ல கூடுதலாக கவனம் செலுத்துனிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்ட்னர்ஷிப் கிடைப்பாங்க நீங்கள் தொழில் தொடங்குறதுக்கு உண்டானா ஆட்டோமேட்டிக்காகவே கிடைக்கும் தொ தொழில் தொடங்குறதுக்கு உங்களுக்கு பார்ட்னர் போட மா அதாவது நீங்க பார்ட்னர் வேண்டாம் நான் பார்ட்னர் போட மாட்டேன் அப்படின்னா தொழில் தொடங்குறதுக்கு லோன் கிடைக்கும் ஆறு கூட வரை நாளாக இருக்காரு நீங்கள் பேங்க்ல அப்ளை ஒரு ரீசன் சொல்லி அதை தட்டி கழிச்சிருப்பாங்க ஆனா டைம் ஒரு தடவை அப்ளை பண்ணி பாருங்க இந்த டைம்ல தொழிலுக்கு உண்டான கடன் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு உறுதியாக கிடைக்கும் அதை வச்சுட்டு நீங்க நல்ல முறையில தொழிலை பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க நல்ல லாபம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது இருக்கு இந்த காலகட்டத்தில் தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பர் உத்தியோகத்துக்கும் ரொம்ப நல்ல உத்தியோக ரீதியாக நீங்கள் நிறைய பயணங்கள் மேற்கொள் மாதிரி வரும் உத்தியோகத்துல நல்ல கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு உறுதியாக உண்டு திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குங்க இப்போ வெளியூர் பிரயாணங்கள் அதிகமாக மேற்கொள்கிற மாதிரி வரும் வெளிநாடு அல்லது வெளி மாநிலத்துக்கு அடிக்கடி செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது ஒரு சிலருக்கு வந்து ஃபாரின் போகிறதுக்கு உண்டானது தொழில் ரீதியாகவோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் வருது அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க தொழிலே மாற்றுறது அல்லது வேலையவே மாற்றுறது வேறு கம்பெனிக்கு போகிறது இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிலாம் உங்களுக்கு வரும் க சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே ஒரு நிமிஷம் படிக்க படிக்கக்கூடிய அதாவது சனியோடைய பார்வை வந்து நாலாம் இடத்துல இருக்குது படிக்கக்கூடியவங்க வந்து ரொம்ப கவனமாக படிக்கணும் இல்லை அப்படின்னா நீங்கள் நினச்ச ஸ்கோரை வந்து கண்டிப்பாக எடுக்கவே முடியாது நீங்கள் நினச்சது ஒன்று ரிசல்ட் ஒன்றாக வந்துடும் ஸோ அதனால் படிப்பில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை பொதுவாகவே சிம்ம இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லாம் வந்து நல்லா படிக்கிற குழந்தைங்களாக தான் இருப்பாங்க ஒரு விஷயத்தை வந்து ஒரு டைம் படித்தாலே அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா டக்குன்னு அதை புரிஞ்சுக்கிட்டு எழுதி நல்ல மார்க் எடுப்பாங்க ஆனால் இந்த காலகட்டத்தில் சனியோடைய பார்வை உங்களோட ராசிக்கும் இருக்கு பிளஸ் என்னவா இருக்குது லக்னத்துக்கும் அதாவது நாலாம் இடத்துக்கும் இருக்கு இந்த நாலாம் இடத்துக்குங்கிறது கல்வி ஸ்தானம் இல்லையா ஸோ அதனால இந்த சனி எப்பன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரிக்கு மேலே தான் அப்போ அந்த பிப்ரவரியில நிறைய பேத்துக்கு வந்து பிளஸ் டூ படிக்கிற குழந்தைங்களுக்குலாம் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடும் ஸோ அதனால ரொம்ப கவனமாக இருங்க ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க படிப்புல இன்ட்ரெஸ்ட் வரும் நல்ல ஆர்வங்கள் வரும் படித்தா மட்டும்தான் உங்களுடைய உழைப்பு மட்டும்தான் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு வழிவகுக்குமே தவிர வேற எதுவுமே கிடையாது விபூதி வச்சுட்டு போனாலும் படிக்க முடியாது படிப்பில் நீங்களே உங்களைய பூஸ்ட் பண்ணிக்கணும் அதாவது வி விபூதி இந்த சாமி கும்பிட்றதுலாம் என்னென்னா தடைகளை தகர்த்தேறிகிறதுக்கு தானே தவிர ஆனால் படிக்கிறது கண்டிப்பாக நீங்கள் தான் படிக்கணும் நீங்கள் தான் நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை போட்டால் மட்டும்தான் எல்லாமே சக்ஸஸ் ஆகும் இதில் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க அதே மாதிரி அதாவது படிப்பு உண்டு வேலை உண்டு நீங்கள் டியூஷன் போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு நீங்க என்ன பர்பஸ்க்காக வந்திருக்கீங்களோ அதை மட்டும் செய்யுங்க ஏன்னா சனியோடைய பார்வை வந்து பல கவன சிதறல்களை ஏற்படுத்தும் கெட்ட விஷயத்தை ஈஸியாக இழுக்கும் ஸோ அதனால அதுலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி உங்களுக்குன்னு ஒரு பெயர் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்கும் ஸோ அதை அதை வந்து காப்பாற்றிக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும் உங்களுடைய முயற்சி மட்டும்தான் எல்லா விஷயத்தையுமே சக்ஸஸ் பண்ணுங்க வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது வண்டி வாகனங்கள் அமைப்புகள் இருக்குது ரொம்ப வீடு கட்டணும்னு நினைப்பீங்க அதுக்கு ஒரு லோன் எடுக்கணும்னு நினைப்பீங்க ஏதாவது ஒரு தட்டி போகும் ஆறு குடையவர் இருந்து நாலாம் இடத்தை பார்க்குறனால வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு கடன் கிடைக்கும் அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகளும் லோன் எடுத்து பண்ணணும்னு நினச்சா அது வந்து சக்ஸஸ் ஆகும் இந்த முயற்சி இப்போ பண்ணுங்கள் தாராளமாக உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும் நான் கடன் அப்படின்னு சொன்னது உங்களுடைய வருமானத்தில் முப்பது பர்சன்டேஜ் மட்டும்தான் கடன் வாங்கினோம் ஏன்னா அடுத்தது அஷ்டமதி சனி வரப்போகுது அதனால் இப்பயே பிளான் பண்ணிக்கோங்க அஷ்டமதி சனியில் என்ன வேணால் நிகழலாம் அதனால அஷ்டமதி சனிக்கு முன்னாடி உங்களுடைய வருமானம் நூறுரூபா அப்படின்னா அதில் முப்பது ரூபா கடன் கட்டுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க கைமீறி வாங்காதீங்க அந்த பிளானை போட்டுக்கிட்டு பண்ணுங்க பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க அந்த பிளான் போ பக்கா பிளானாக தான் இருப்பாங்க இருந்தாலும் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரம் இருபத்தி நாலுக்குள்ளேயே இருக்கு உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த மாதிரி நல்ல பிளஸ் போதுங்க நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஆண்டாக தான் இது நல்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏன்னா பார்வை அதிர்ஷ்டமெல்லாம் உங்களோட உழைப்புக்கு தகுந்த மாதிரி ஏன்னா நாலாம் இடத்தை பார்க்குது ஒரு வண்டி வீடு அப்படிங்கிறது ஒரு ட்ரீமாக இருந்துச்சுன்னா அது கிடைக்கும் அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்க போகிறாரு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு பாக்கியஸ்தானம் அத என்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பாக்கியம் நினைக்கிறீங்களோ அத்தனையுமே கிடைக்கும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ஒரு பெரிய குருநாதர் பெரியவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் சொசைட்டியில் பெரிய ஆட்களுடைய ஆதரவுகள்லாம் கிடைக்கும் ப்ரொமோஷன் உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் வந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள்லாம் போய் நல்ல முன்னேற்றம் வரும் திடீர்னு ஒரு இவ்வளவு நாளா உங்களுக்கு இருந்திருக்காரு திடீர்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அது மூலியமா ஏதாவது ஒரு கோர்ஸ் பண்றது அது மூலியமா உங்களுக்கு ஒரு உத்தியோகம் கிடைக்கிறது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சனியோடைய காலகட்டத்திலேயே உங்களுக்கு நடக்கும் உறுதியாக நடக்கும் அதை வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு வந்து பெரிய பதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு தலைமையிடமே பாராட்டி ஒரு பெரிய பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும் அரசாங்க அதிகாரிகள் வந்து உயர் பதவிகள் வாங்க ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு செழிப்பான காலகட்டம் ஆனால் நீங்க ஒரு விஷயம் எந்த விஷயத்தை வந்து போர்ட்ரேட் பண்றீங்களோ அது வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நினைச்சு பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன் அப்படின்னா சனியோட காலகட்டத்தில் நெகட்டிவ் பப்ளிசிட்டி ஈஸியாக வந்துடும் அதனால அது ரொம்ப ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா பெரிய லெவலில் புகழ்கள் கிடைக்கும் ஒரு கோவிலுக்கு போகிறது புனித யாத்திரை மேற்கொள்றது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும் பொதுவாவே இந்த கண்டச்சனியாக இருந்தாலும் கூட சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கண்டச்சனியாக இருந்தாலும் கூட ஆனால் உங்களுக்கு சனி நிறைய நன்மைகளும் கொடுப்பாரு கவனமாக இருக்கும் பட்சத்தில் அனைத்துமே உங்களுக்கு நன்மையாக நடக்கும் இந்த இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன் சேனலை லைக் ஷேர் நன்றி வணக்கம்